அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 11ஆம் வகுப்பு வேதியியல் முதல் திருப்புதல் தேர்வு 2024 விழுப்புரம் மாவட்டம் கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல பகுதி 1, சரியான விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 0 டிகிரி சி மற்றும் 1 ATM அழுத்தத்தில் 7.5 கிராம் வாயு 5.6 லிட்டர் கன அளவை அடைத்துக் கொள்கிறது எனில் அந்த வாயு NO. இது ஒரு புக் பேக் கொஷின். போர் அணுக்கொள்கையின் அடிப்படையில் ஹைட்ரஜன் அணுவில் பின்வரும் எந்த பரிமாற்றம் குறைவான ஆற்றலுடைய ஃபோட்டானை தரும்? இதுக்கான correct answer option E, n is equal to 6 n is equal to 5. மூணாவது கொஷின், சோதனை மூலம் கண்டறியப்பட்ட Cl2 மூலக்கூறின் அணுக்கரு இடை தூரம் 1.98 ஆம்ஸ்ட்ராங் எனில் குளோரினின் சக பிணைப்பு ஆரம். இது வந்து புக்கில் ஒர்க் அவுட் பண்ண ஒரு எக்ஸாம்பிள் கொஷின். இது வந்து ஒரே அணு மூலக்கூறு இல்லையா? அப்போ இதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு சகப்பிணைப்பு ஆரம் கிடைக்கும். இது ரெண்டால் வகுங்க 0.99 கிடைக்கும். அடுத்தது நான்காவது வினா, இது ஒரு புக் பேக் கொஷின். கூற்று அடி வெளிமண்டலத்தில் வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் முக்கிய பங்காற்றுகிறது. காரணம், வெளிமண்டலமானது அனைத்து உயிரியல் செயல்பாடுகளுக்கும் பொறுப்பாவதில்லை. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் இ, ஏ சரி ஆனால் ஆர் தவறு. நிரல் 1இல் தரப்பட்டுள்ள சேர்மங்களை நிரல் 2இல் கொடுக்கப்பட்டுள்ள அதன் பயன்களுடன் பொருத்துக. இதுவுமே ஒரு புக் பேக் கொஷின் தான். அயோடோஃபார்ம் வந்து புரை தடுப்பான், கார்பன் டெட்ராகுளோரைட் தீ அணைப்பான், CFC குளிர்சாதன பெட்டி, DDT பூச்சிக்கொல்லி. அப்போ அயோடோஃபார்முக்கு 3 எங்கே இருக்குது பாருங்கள். அயோடோஃபார்முக்கு 3, ஆவும் இ இது ரெண்டும் கிடையாது. அப்போ பி கார்பன் டெட்ராகுளோரைடுக்கு 1 தீ அணைப்பான். அப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர், ஆ தான் கரெக்ட் ஆன்சர். பின்வருவனவற்றுள் எது அலிஃபாட்டிக் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன் ஆகும்? அலிஃபாட்டிக் நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்னா அல்கேன்களை குறிக்கும். அல்கேன்கள் அப்படின்றப்ப CnH2n+2 formula. இப்போ முதல்ல 8 கொடுத்துருக்காங்க. அப்போ 2 8 16 2 18, இதுதான் கரெக்ட். இது ரெண்டும் கண்டிப்பாக ஃபார்முலாவில் ஃபிட் ஆகாது. பின்வருவனவற்றுள் கரு கவர் பொருளாக செயல்படாதது BF3. கரிமச் சேர்மத்தின் தூய்மையை நிர்ணயிக்க பயன்படும் முறை வண்ணப்பிரிகை, அது இல்லாமல் உருகுநிலை அல்லது கொதிநிலை. So option E. Ammonia மூலக்கூறின் வடிவம் பிரமிடு வடிவம்.
வலிமை மிகு மின்பகுளியான பேரியம் ஹைட்ராக்சைடின் நீர்த்த நீர் கரைசலுக்கு வான்ட்ஹாஃப் காரணி மதிப்பு ஆப்ஷன் இ. ஒரு மீள் வினையின் கேபி மற்றும் கேஎஃப் மதிப்புகள் முறையே இது ரெண்டுன்னா சமநிலை மாறிலியின் மதிப்பு ஆ 20. நீரானது ஈரியல்பு ஆக்சைடு. பின்வருவனவற்றுள் எது ஜிப்சத்தின் வகை? அலபாஸ்டர். 1000 மீட்டர் கியூப் கன அளவுள்ள மூடிய அறையில் ஒரு வாசனை திரவிய புட்டி திறக்கப்பட்டது. அறையில் நறுமணம் உண்டாகிறது. இதற்கு வாயுக்களின் எந்த பண்பு காரணமாக அமைகிறது? விரவுதல். சி வைரம் டு சி கிராஃபைட் டெல்டா ஹெச் எதிர்குறியுடையது. இது குறிப்பிடுவது வைரத்தை விட கிராஃபைட் அதிக நிலைப்புத்தன்மை கொண்டது. அடுத்தது 2 மதிப்பெண் வினாக்கள். சமான நிறை வரையறு, ஆஃபா தத்துவம், ஜிப்சத்தின் பயன்கள். சமநிலையில் உள்ள ஒரு வினையில் மாறா கன அளவில் மந்த வாயுக்களை சேர்ப்பதால் நிகழும் விளைவு என்ன? ரவுல்ட் விதியினை எழுது. இதில் இனக்கலப்புகள் கேட்குறாங்க. எண்முகிக்கு வந்து sp3d2, சதுர தளம்க்கு dsp2. Gamma ஹெக்சேனை எவ்வாறு தயாரிப்பாய்? பனிப்புகை வரையறு. இதோட அமைப்பு கேட்குறாங்க. முதல்ல அசிட்டால்டிஹைட் ஆக்கு acetaldehyde CH3 C double bond O H, இதுதான் அசிட்டால்டிஹைட். அடுத்தது ஆக்கு ஆக்டேன் 1,3 டையின். ஆக்டேன் அப்படிங்கிறப்ப 8 கார்பன். ஸோ 1 2 3 4 5 6 7 8. 1ல் ஒரு டபுள் பாண்ட், 3ல் 1 2 3 ஒரு டபுள் பாண்ட், அவ்வளவுதான். இப்போ இது 2 பாண்ட் இருக்குது, 2 குறையுது CH2. இப்போ மீதியெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிடலாமா? பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 3 பாண்ட் இருக்குது, 1 குறையுது. இதுக்கும் 3 பாண்ட் இருக்குது, 1 குறையுது. இதுக்கும் 3 பாண்ட் இருக்குது, 1 குறையுது. இதுக்கு CH2, இதுக்கு CH2, இதுக்கு CH2, இது எண்டில் இருக்குது CH3. Okay. அடுத்தது 3 மதிப்பெண் வினாக்கள். Mn2+ Cr3+ ஆகியனவற்றின் எலக்ட்ரான் அமைப்புகளை தருக. ஐசோ எலக்ட்ரானிக் அயனிகள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. H2O H2O2வின் வடிவமைப்புகளை ஒப்பிடுக. நிலவின் பரப்பின் மீதுள்ள ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர் பாதுகாப்பு கவச ஆடை அணிய வேண்டிய அவசியம் ஏன்? கரிமச் சேர்மம் C2H6O potassium டைக்ரோமேட்டுடன். இப்போ இங்கே வந்து C2H6O அப்படின்னு இருக்காங்க. இதில் இருக்கிற அல்கைல் தொகுதி C2H5ஆக இருக்கலாம். அதை சப்ட்ராக்ட் பண்ணுறேன் நான். HO, இது ஒரு ட்ரிக்கு தான், OH. அப்போ இது எத்தனாலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எத்தனால் அப்படிங்கிறப்ப CH3 CH2OH பிரித்து போட்டுடுறோம். இப்போ இது கூட பொட்டாசியம் டைக்ரோமேட் சேர்க்குறோம். K2Cr2 O7 H+. இது ஆக்சினேற்றம் அடைந்து பியை கொடுக்குதான். அப்போ இதில் ஓரிணை அல்கோஹால் தொகுதி இருக்குது. அப்போ அது CH3 CHO ஆகும். ஸோ இது பி எத்தனால், இது பி எத்தனேல் அல்லது அசிட்டால்டிஹைட். இது இன்னும் K2Cr2O7 அது கூட ஆக்சினேற்றம் அடைஞ்சு கொஸ்டினில் சொல்கிறாங்க சிஐ தருகிறது. அப்போ இது அமிலமாயிடும் CH3COH. இது அசிட்டிக் அமிலம் அல்லது எத்தனாயிக் அமிலம். அடுத்தது 30 பின்வரும் வகை கரிம வினைகளுக்கு உதாரணம் தருக. பீட்டா நீக்க வினை, எலக்ட்ரான் கவர் பொருள் பதிலீட்டு வினை. இருமுனை திருப்புத்திறன் என்றால் என்ன? மார்க்கோனிகாஃப் விதியை தகுந்த உதாரணத்துடன் விளக்குக. இது பாருங்க புக்லேயே இருக்கிறது கொஷின். இது 7.7 ஏழாவது பாடத்தில் இருக்கிற ஒரு கொஷின். அடுத்தது பகுதி 4 5 மதிப்பெண் வினாக்கள். முதல்ல 34 ஆல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. இது முதல் பாடத்தில் தன்மதிப்பீடு வினா 5. ஆர்பிட்டால் வரையறு, அயனி ஆரத்தினை கண்டறியும் பாலிங் முறையினை விவரி. 35இல் 3 வகையான சகப்பிணைப்பு ஹைட்ரைடுகளை குறிப்பிடுக. கார உலோகங்களை விட கார மண் உலோகங்கள் கடினமானவை ஏன்? அல்லது வெப்ப இயக்கவியலின் இரண்டாம் விதியின் கெல்வின் பிளாங்க் கூற்று, லூயி வடிவமைப்புகளை தருக. HNO3க்கும் SO4 2-க்கும். KPKC தொடர்பு வாண்ட் ஆஃப் சமன்பாட்டை எழுதி காரணிகளை குறிப்பிடுக. நிலைமாறு மாறிலிகளின் மதிப்பினை எழுதுக. அடுத்தது NO மூலக்கூறின் பிணைப்பு தரத்தை மூலக்கூறு ஆர்பிட்டால் வரைபடம் வரைந்து கணக்கிடுக. BOD COD வேறுபடுத்துக. எலக்ட்ரோமெரிக் விளைவை விளக்குக. அடுத்தது 38இல் ஆல 1 பாருங்க. ஓரின வரிசை அல்லது படி வரிசை பற்றி குறிப்பெழுதுக. ஒளி சுழற்சி மாற்றியத்தை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. கடைசி கொஷின் பாருங்க. ஆல கரிம வேதியியலிருந்து ஒரு ப்ராப்ளம். C2H5Cl இருக்குது, நம்ம பிரித்து எழுதிடலாம். அது எத்தில் குளோரைட் CH3CH2Cl. இதுதான் சேர்மம் ஏ, குளோரோ ஈத்தேன் அப்படின்னு சொல்லலாம் அல்லது எத்தில் குளோரைட் சொல்லலாம். இதை நீரிய KOH கூட செலுத்துகிறப்ப ட்ரீட் பண்ணுறப்ப என்ன ஆகும்? அங்கே பதிலீட்டு வினை நடக்கும். அதாவது Cl போயிட்டு அதுக்கு பதிலாக OH வரும். அப்போ CH3CH2OH உருவாகும். இதுதான் பி, இதோட பேர் எத்தனால். ஆல்கஹால் கலந்த KOH உடன் வினை புரிந்து இதே ஏ, இதனை ஏ ஆல்கஹால் கலந்த KOH, alcoholic KOH கூட வினை புரிஞ்சு சேர்மம் சி. அப்போ ஆல்கஹால் கூட இதை ட்ரீட் பண்ணுறப்ப நீக்க வினை நடக்கும். அப்போ இந்த கார்பன்லேருந்து Clும் இந்த கார்பன்லேருந்து ஒரு ஹெச்சும் போயிடும். அப்போ நடுவில் ஆட்டோமேட்டிக்காக டபுள் பாண்ட் வந்துடும். CH2 double bond CH2 உருவாகும். இதுதான் வினாவில் சொல்லியிருக்கிற சேர்மம் சி எத்திலீன் ஆர் ஈத்தீன்.
ஸோ இவ்வளோ தான் இந்த கொஷின் பேப்பர். இந்த கொஷின் பேப்பரை ஓவராலாக பாருங்கள், நிறைய அடிக்கடி கேட்குற கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு இந்த கொஷின் பேப்பரை பேஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும்னா எந்த ஒரு கொஷினையும் ஆப்ஷனில் சாய்ஸில் விடாதீங்க. ஏன்னா கொஷின் பேப்பரில் இருக்க கொஷின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதை மட்டும்தான் படிக்க போகிறீங்க. அப்போ இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதை சின்சியராக படித்து நல்ல தரவாக எழுதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகிற பப்ளிக் எக்ஸாமில் இதில் இருக்க நிறைய கொஷின்ஸ் வரணும்னு நான் நம்புகிறேன். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best.